கும்பகோணம் அருகே அசூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சுந்தரவள்ளி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழா முன்னிட்டு தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே அசூர் கிராமத்தில் மாரியம்மன் தெருவில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு பிடாரியம்மன் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரவள்ளி மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி திருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கி தினமும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு மலர் அலங்காரத்தில் அம்பாள் வீதி உலாவும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று பத்து நாட்கள் விரதம் இருந்து காவிரி படித்துறையில் இருந்து சக்தி கரகம், அக்னி கொப்பரை, முளைப்பாரி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் முன்பு அமைக்கப்பட்டிருந்த பூக்குழியில் இறங்குதல் எனும் தீமிதி நிகழ்ச்சியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடன் நிறைவேற்றினார்கள். நடந்த தீமிதி திருவிழாவை காண சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து திருவிழாவில் கலந்து கொண்டனர். நாளை மஞ்சள் நீராட்டு விடையாற்றியுடன் இவ்வாண்டிற்கான ஆடி திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாட்டாமைகள், பஞ்சாயத்துதாரர்கள் மற்றும் கிராமவாசிகள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.